Welcome viewers. ஈரோட்டில் ஒரு வாலிபருக்கு நடந்த ஒரு அமானுஷ்யமான ஒரு திகிலான பயங்கரமான ஒரு சம்பவத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம சேனலில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். உங்கள் லைஃப்லையும் இந்த மாதிரி ஒரு திகிலான சம்பவம் நடந்திருக்குன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலோட அஃபிஷியல் டெலகிராம் இன்ஸ்டாகிராமோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் வாய்ஸ் நோட்டாவோ இல்லை மெசேஜாவோ எனக்கு உங்களோட திகிலான சம்பவத்தை சென்ட் பண்ணலாம். அடுத்து வரக்கூடிய வீடியோவில் உங்களோட திகிலான சம்பவத்தை நம்மளோட சேனலில் உங்களால் பார்க்க முடியும். இது உங்கள் Shiva Firmware, நான் உங்கள் சிவா. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். இந்த அமானுஷ்யமான விஷயத்தை எனக்கு நம்ம சப்ஸ்கிரைப்ல ஒருவரான சோமு அப்படின்றவர் நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடியில் எனக்கு மெசேஜாக சென்ட் பண்ணியிருந்தாரு. இந்த அமானுஷ்யமான விஷயம் அவருக்கு நடந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை, அவருடைய சொந்த தாய்மாமன் பையனான கார்த்திக் அப்படின்ற ஒரு நபருக்கு இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு எனக்கு சென்ட் பண்ணாரு. இந்த கார்த்திக் ஈரோட்டில் தன்னோட காலேஜ் லைஃப்பை முடிச்சுட்டு சென்னையில் ஐடி கம்பெனியில் சேர்ந்து ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சென்னைக்கு வந்திருக்காரு. இந்த கார்த்திக்கோட ஃபேமிலி வெல் செட்டில் ஃபேமிலியாகவும் இவரோட அப்பா அரசியல்வாதியாகவும் இருந்திருக்காரு. இந்த கார்த்திக் சென்னையில் ஒரு பிரபலமான ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. இவர் ஒரு பிளேபாயாக இருக்கிறதுனால அந்த கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய ஒரு சில பெண்களை தன்னுடைய நட்பு வட்டாரத்தில் சிக்க வச்சு அவங்க கூட எல்லை மீறி பழக ஆரம்பிச்சிருக்காரு. இந்த கார்த்திக் அங்கே மட்டும் இல்லாமல் தன்னோட ஏரியாவில், அதாவது இவர் ரூம் எடுத்து தங்கி இருக்கக்கூடிய அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பொண்களையும் தன்னோட நட்பு வட்டாரத்தில் சிக்க வச்சு அவங்ககிட்டயும் இதே தான் ஃபாலோ பண்ணியிருக்காரு. இந்த நிலைமையில தான் அவரோட ஏரியாவில் இருக்கக்கூடிய திவ்யா அப்படின்ற ஒரு கேர்ளை பார்த்து இந்த பொண்ணை எப்படியாவது நம்மளோட வலையில சிக்க வைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த பொண்ணை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாரு. அந்த திவ்யான்ற பொண்ணு ரொம்ப ஏழை பொண்ணாகவும் அவங்க அப்பா சின்ன வயசுலேயே இறந்து போயிருக்காரு. அவங்க அம்மா தான் ஒரு சின்ன கம்பெனியில வேலை செஞ்சு அவங்கள படிக்க வச்சு வளர்த்துட்டு வந்திருக்காங்க. இப்படி இந்த திவ்யா எப்போல்லாம் காலேஜ் போறாங்களோ அப்போல்லாம் அந்த பொண்ணை இந்த கார்த்திக் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. தன்னோட ஏழ்மை நிலையை புரிஞ்சுட்டு இந்த திவ்யா அந்த கார்த்திக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாம தன்னோட வேலையை ரெகுலரா பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா ஆறு மாசங்கள் கழிச்சு இவன் ஆறு மாதமா அந்த பொண்ணு முன்னாடியே சுத்ததுனால கடைசியா அந்த திவ்யா இவனோட வலையில சிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லா பொண்ணுங்கிட்டையும் எப்படி எல்லை மீறி பழகின இந்த கார்த்திக் திவ்யா கிட்டையும் எல்லை மீறி பழக ஆரம்பிச்சிருக்கான். இந்த நிலைமையில தான் திவ்யா பிரெக்னென்ட் ஆயிருக்காங்க. இந்த விஷயத்த கார்த்திக் கிட்ட போயிட்டு திவ்யா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ கார்த்திக் திவ்யா கிட்ட, என்னது பிரெக்னெண்டா இருக்கியா, நான் உன்னை மேரேஜ் பண்ணிக்க மாட்டேன், நான் உன்னை மேரேஜ் பண்ணிக்கணும்னா உன்னை மாதிரியே எவ்வளோ பொண்ணுங்களை நான் மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு திமிரா திவ்யா கிட்ட பதில் சொல்லியிருக்கான். இதுக்கப்புறமா ஒரு ரெண்டு வாரங்கள் கழிச்சு கார்த்திக் இந்த பிரெக்னென்ட் ஒரு இடைஞ்சலா நம்மளுக்கு வந்துடும் அப்படின்னு நினைச்சிட்டு திவ்யா கிட்ட சமாதானமா பேச ஆரம்பிச்சிருக்கான். அந்த சமாதானத்துல பேசுறப்பதான் நீ உன் வயிற்றுல இருக்க குழந்தைய கழிச்சிட்டனா நான் எங்க அப்பா அம்மா கிட்ட நான் உன்னை பத்தி பேசுவேன், நாம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு திவ்யாவை கன்ஃபெக்ஸ் பண்ணியிருக்கான். திவ்யாவும் இதை நம்பி கார்த்திக் நம்மளை எப்படியாவது கல்யாணம் பண்ணிப்பான்னு நினைச்சிட்டு அந்த வயிற்றுல இருக்க குழந்தைய கலைக்க ட்ரை பண்றாங்க. இருந்தாலும் அந்த வயிற்றுல இருந்த குழந்தை கொஞ்சம் காலம் நாட்கள் அதிகமானதுனால அந்த குழந்தைய கலைக்க முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கு. இதுக்கு பயந்து கார்த்திக் உடனே அந்த சென்னையில இருக்கக்கூடிய அந்த ஐடி வேலையை விட்டுட்டு உடனே தன்னோட வீட்டுக்கு ஈரோடுக்கு கிளம்பியிருக்கான். இது தெரிஞ்ச திவ்யா அந்த ஐடி கம்பெனில வேலை செய்யக்கூடிய கார்த்திகோட ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டு கார்த்திகோட அட்ரஸை வாங்கி தன்னோட வீட்டுல தன்னோட ஏழை அம்மா கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம தனியாவே ட்ரெயின் ஏறி ஈரோடு கிளம்பியிருக்காங்க. இப்படி ஈரோடுக்கு வந்த இவங்க கார்த்திகோட அப்பா அரசியல் செல்வாக்கு மிக்கவராக இருக்கிறதுனால அவருடைய அட்ரஸ் ஈஸியா நம்மளோட திவ்யாக்கு கிடைச்சிருக்கு. அவங்களோட அட்ரஸை கண்டுபிடிச்சி கார்த்திகோட வீட்டுக்கே போயிருக்காங்க திவ்யா. இப்படி வீட்டுக்கு வரதை பார்த்த கார்த்திக் உடனே பயந்து போய் தன்னோட அப்பாவுக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சதுன்னா நம்மளை அடிச்சு சாகடிச்சிருவாரு அப்படின்னு அந்த வீட்டுக்குள்ள இருக்க ஒரு ரூம்குள்ள போயிட்டு ஒளிஞ்சிருக்கான். இப்படி அந்த வீட்டுக்கு வந்த திவ்யா கார்த்திகோ அப்பாவை பார்த்து நடந்த ஒரு ஒரு உண்மையையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கார்த்திகோட அப்பா ரொம்ப வெல் செட்டில் ஃபேமிலியா இருக்கனால அந்த ஏழை பொண்ணை மிரட்டி அங்கிருந்து மறுபடியும் வீட்டுக்கு போயிடு அப்படின்னு திருப்பி அனுப்பியிருக்காங்க. இப்படி தன்னோட சென்னைக்கு கிளம்புன அந்த திவ்யா ட்ரெயின்ல வர சொல்ல பாதி வழியிலேயே அந்த ட்ரெயின்ல இருந்து எகிரி குதிச்சு பரிதாபமா இறந்து போயிருக்காங்க. உடனே அந்த உடம்பை மீட்ட போலீஸ் அந்த திவ்யாவோட போனை எடுத்து லாஸ்டா இவங்க யாருக்கு கால் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா இந்த கார்த்திக் அப்படின்ற நபருக்கு கால் பண்ணது போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. உடனே கால் பண்ணி இந்த மாதிரி உங்களுக்கு தான் இவங்க லாஸ்டா கால் பண்ணியிருக்காங்க, இந்த ட்ரெயின்ல இருந்து குதிச்சு தற்கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி போனை கட் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தை எனக்கு சென்ட் பண்ண அந்த கார்த்திகோட தாய் மாமன் பையன் கிட்ட தான் இந்த விஷயத்த சொல்லியிருக்கான். சனியை செத்து ஒளியுது அப்படின்னு ஒரு ஈவு இறக்கம் இல்லாமையே அந்த நபர்கிட்ட இந்த கார்த்திக் சொல்லியிருக்கான். இதுக்கப்புறமா போலீஸ் கார்த்திகை கூப்பிட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. கார்த்திகோட அப்பா அரசியல் செல்வாக்கு இருக்கிறதுனால தன்னோட பையனை ஈஸியா வெளியே கொண்டு வந்திருக்காரு. இதுக்கப்புறமா திவ்யா இறந்த இரண்டு வாரங்கள்லயே கார்த்திகோட லைஃப்ல தலைகீழா கவுத்து போடுற மாதிரி ஒரு சில அமானுஷ்ய விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்படிலாம் நடக்குமா கூட நீங்க நம்ப மாட்டீங்க. எஸ், உண்மையிலேயே இப்படிப்பட்ட விஷயங்கள் இந்த கார்த்திகோட வாழ்க்கையில நடந்திருக்கு. இப்படி திவ்யா இருந்த ரெண்டு வாரங்களே கார்த்திக் தன்னோட வீட்டுல தன்னோட ரூம்ல தூங்கிட்டு இருக்கப்போ சரியா பன்னெண்டு ஒரு மணி அளவுல கார்த்திக் பெட்ரூமோட ஜன்னல் வழியே தலையில அடிபட்டு ரத்தம் சொட்டுற அளவுக்கு ஒரு கொடூரமான ஒரு அமானுஷமான ஒரு உருவம் ஜன்னலை நின்னுட்டு கார்த்திகை பார்த்துட்டு இருந்திருக்கு. இதை சடனா பார்த்த கார்த்திக் உடனே கத்த ஆரம்பிச்சிருக்கான். இந்த சவுண்டை கேட்டு ஓடி வந்த கார்த்திகோட அப்பா அம்மா கார்த்திகை பார்த்து, இது எல்லாமே உனக்கு ஒரு கனவா இருக்கும், நீ அந்த பொண்ணையே நினைச்சு இருக்கனால மேபி இது உனக்கு தோணி இருக்கும் அப்படின்னு அமைதியா படு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகோட அப்பாவும் அம்மாவும் அங்கிருந்து கிளம்பியிருக்காங்க. இதுக்கு அடுத்த நாளே மறுபடியும் இதே சம்பவம் அந்த இடத்துல நடந்திருக்கு. அப்போ அந்த இறந்து போன திவ்யா அந்த கார்த்திக் கிட்ட என்னை எதுக்கு ஏமாத்தின, உன் வம்சத்தையே நான் அழிக்காம விட மாட்டேன் அப்படின்னு ஒரு கரத்த குரலோட அந்த கார்த்திக் கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பார்த்து உடனே கத்துன கார்த்திக் தன்னோட அப்பா அம்மா கிட்ட நான் எந்த கனவும் காணல, இது எல்லாமே உண்மை, அந்த குரலை நான் கேட்டேன், அந்த உருவத்தையே நான் பார்த்தேன் அப்படின்னு கார்த்திகோட அப்பா கிட்ட கார்த்திக் சொல்ல ஆரம்பிச்சிருக்கான். இதுக்கப்புறமா இதை தாமதப்படுத்தக்கூடாது அப்படின்னு கார்த்திகோட அப்பா தனக்கு தெரிஞ்ச ஒரு மாந்திரிகவாதியை கூப்பிட்டு வீட்டுல பூஜை பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்படி பூஜை பண்றப்போ அந்த மாந்திரிகவாதி கார்த்திகோட அப்பா கிட்ட, ஆமா இந்த துஷ்ட ஆவி உங்க பையனை காவு வாங்க தான் வந்திருக்கு, நீங்க இதுக்கு மேல தாமதப்படுத்தீங்கன்னா உங்க பையனை உங்களால காப்பாற்ற முடியாது அப்படின்னு கார்த்திகோட அப்பாவை பயமுறுத்தி இருக்காரு. இதுக்கப்புறமா கார்த்திகோட அப்பாவை கிட்ட பர்மிஷன் வாங்கி அந்த வீட்டையே ஒரு மந்திர வளையத்துல அந்த மாந்திரிகவாதி சுத்தி வளைச்சிருக்காரு. இதுக்கப்புறமா அந்த இறந்து போன திவ்யாவோட ஆவி அந்த வீட்டுக்கிட்டேயே நெருங்க முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கு. கார்த்திக்கும் நல்ல நிம்மதியா தூங்க ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா கார்த்திக் பகல் நேரத்துல வீட்டை விட்டு வெளியே போகிறப்போ தனியா போகாம எப்பவுமே தான் கூட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு தான் போயிருக்காரு. Because இவர் வீட்டை தாண்டின உடனே அந்த இறந்து போன திவ்யாவோட ஆவி இவங்களை ஃபாலோ பண்ற நிலைமை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு கார்த்திக் சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறமா கார்த்திகோட அப்பா மறுபடியும் அந்த மாந்திரிகவாதியை கூப்பிட்டு இந்த நிலைமை எல்லாத்தையும் சொல்லி கார்த்திகோட கையில ஒரு மந்திரிச்ச கயிறு ஒண்ணு கட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறமா கார்த்திக் அந்த திவ்யா ஃபாலோ பண்ணாத நிலைமை ஏற்பட்டிருக்கு. இது நடந்த ஒரு ரெண்டு மாதத்திலேயே கார்த்திக் தனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலியோட மேரேஜை கார்த்திகோட அப்பா ஃபிக்ஸ் பண்றாரு. இப்படி அவங்க என்கேஜ்மெண்ட் முடிஞ்சதுமே கார்த்திக்கும் கார்த்திக் முடிவு பண்ண அந்த பொண்ணும் கரெக்டா இரவு ஒரு மணி அளவுல வீட்டுல யாருமே இல்லாதப்போ ஃபோன் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி ஃபோன் பேசுகிறப்போ கார்த்திக் தன்னோட ரூம்லேயும் அந்த கார்த்திக் கூட பேசுகிற அந்த என்கேஜ்மெண்ட் ஆன பொண்ணு அவங்க வீட்டு மாடியிலையும் நின்று ஃபோன் பேசிட்டே இருக்காங்க. கார்த்திக் ஃபோனில் பேசிட்டு இருந்த அந்த பொண்ணு திடீர்னு கத்தி அந்த ஃபோனு திடீர்னு அங்கேயே கட் ஆயிருக்கு. இதுக்கப்புறமா கார்த்திக் மறுபடியும் அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணியும் ஃபோனே அட்டன் பண்ணவே இல்லை. இதுக்கப்புறமா அந்த வீட்டோட ஹாலில் படுத்துட்டு இருந்த அந்த பொண்ணோட அப்பாவுக்கு கார்த்திக் ஃபோன் பண்ணி தன்னோட பொண்ணுக்கிட்ட பேசினதாகவும் அந்த பொண்ணு திடீர்னு கத்தி அந்த ஃபோனை கட் பண்ணிட்டதாகவும் சொல்லிட்டு கார்த்திக் அந்த பொண்ணோட அப்பா கிட்ட சொல்லி அந்த பொண்ணை பார்க்கும்படி கேட்டிருக்காரு. உடனே அந்த பொண்ணோட அப்பா ஓடி போய் வீட்டுல எல்லா மூலைக்கும் தேடி பார்த்திருக்காங்க. அதுக்கப்புறமா மாடிக்கு போய் பார்த்த அந்த பொண்ணோட அப்பா அந்த இடத்துல அந்த என்கேஜ்மெண்ட் ஆன பொண்ணு மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்காங்க. அவங்களை எவ்வளோ ட்ரை பண்ணி எழுப்ப முடியாத நிலைமை ஏற்பட்டதுக்கால அவங்கள உடனே பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு அட்மிட் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறமா கண்ணு முழிச்சு அவங்க அவங்க சொன்ன ஒரு உண்மையை கேட்டு அந்த பொண்ணோட அப்பா ஷாக்கிங்ல உறைஞ்சு போயிருக்காரு. இந்த மாதிரி நான் கார்த்திகிட்ட ஃபோன் பேசுறப்போ நம்ம வீட்டு வாசல்ல ஒரு பொண்ணு நின்று இருக்கிறத நான் பார்த்தேன். அது பொண்ணா அப்படின்னு நான் கிட்ட போய் கொஞ்சம் கொஞ்சமா உத்து பாக்குறப்போ அங்க கோரமான ஒரு மூஞ்சியையும் மூஞ்சில ரத்தம் ஒழுகுற சொட்ட சொட்ட ஒழுகுற அளவுக்கு ஒரு அமானுஷமான ஒரு விஷயத்தையும் நான் பார்த்து பயந்து கத்திட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு தன்னோட அப்பா கிட்ட சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமா ரெண்டு நாள் கழிச்சு அந்த பொண்ணு வீட்டுக்கு வந்ததுமே அந்த பொண்ணு நைட்டு வீட்டில் தூங்குறப்போ அவங்க ரூம் தீ பிடிச்சி எரிய ஆரம்பிச்சிருக்கு. இதை பார்த்த அந்த பொண்ணோட அப்பா என்கேஜ்மெண்ட் பண்ண உடனே தான் இந்த மாதிரி எல்லாமே நடக்க ஆரம்பிக்குது. உடனே அந்த பொண்ணோட அப்பா ஜோசியரை கூப்பிட்டு கார்த்திகோட ஜாதகத்தையும் தன்னோட பொண்ணு ஜாதகத்தையும் வச்சு கம்பேர் பண்ணி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஜோசியர், நீங்க ஒரு மாந்திரிகவாதியை கூப்பிட்டு இதை பத்தி கேட்டாதான் தெளிவான ஆன்சர் உங்களுக்கு கிடைக்கும், ஸோ கூப்பிட்டு விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியர் அங்கிருந்து கிளம்பியிருக்காங்க. இதுக்கப்புறமா அந்த பொண்ணோட அப்பாவுக்கு தெரிஞ்ச ஒரு மாந்திரிகவாதி வந்து, உங்க பொண்ணை ஒரு துஷ்டாவி ரொம்ப கோவத்தோட காத்துட்டு இருக்கு, உங்க பொண்ணுக்கு இது மூலயமா ஆபத்து ஏற்படலாம், உங்க பொண்ணுக்கு ஃபிக்ஸ் பண்ற அந்த கார்த்திக் ஒரு பையன் ஒரு பொண்ணை ஏமாத்தி அந்த பொண்ணை தற்கொலை பண்ண வச்சுட்டான், அந்த பொண்ணோட ஆவிதான் உங்க பொண்ணை துரத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரு அங்கிருந்து கிளம்பி இருக்காரு. இதுக்கப்புறமா கார்த்திகோட அப்பா கிட்ட போன அந்த பொண்ணோட அப்பா ரொம்ப வல்கரான சண்டையை போட்டுட்டு அந்த கல்யாணத்தை அங்கேயே ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறமா இதோட சீரியஸ்னஸ் புரிஞ்ச கார்த்திக்கும் கார்த்திகோட அப்பாவும் உடனே கேரளால இருக்க ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மாந்திரிகரை கூப்பிட்டு வீட்டுல பூஜை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படி பூஜை பண்றப்போதான் அந்த மாந்திரிகவாதி திவ்யாவோட ஆவி கிட்ட கம்யூனிகேட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்படி கம்யூனிகேட் பண்றப்போ அந்த கார்த்திக் உன்னை ஏமாத்தினது தப்பு தான், அவன் உன்னை உண்மையா லவ் பண்ணலனாலும் நீ அவனை ரொம்ப உண்மையா லவ் பண்ணியிருக்க, வேண்டாம் இதை அப்படியே விட்டுட்டு நீ போயிடு அப்படின்னு மாந்திரிகவாதி அந்த திவ்யா ஆவி கிட்ட சொல்லியிருக்காரு. அதுக்கு திவ்யாவோட ஆவி, நான் அப்படி போகணும்னா எனக்கு ரெண்டு ரூல்ஸ் இருக்கு, அதை நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா நான் இந்த பையனை விட்டு போயிடுவேன் அப்படின்னு அந்த மாந்திரிகவாதி அந்த கார்த்திக் அந்த கார்த்திகோட அப்பா கிட்ட இது ஒரு கட்டளையை போட்டிருக்கு. இந்த திவ்யாவோட ஃபேமிலி ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி. என்னோட அம்மா நான் இறந்த பிறகு ரொம்ப கஷ்டப்பட்டு அழுத ஆரம்பிச்சிருக்காங்க. நான் எப்படி இறந்தனே தெரியாம அவங்க கன்ஃபியூஸ்ல இருக்காங்க. ஒரு வேளை சாப்பாட்டு கூட வழி இல்லாம சென்னையில அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே தன்னோட அம்மா கிட்ட போயிட்டு நான் எப்படி இறந்தேன், யாரால இறந்தேன், இது எல்லாமே சொல்லிட்டு பகிரங்க மன்னிப்பு எங்க அம்மா கிட்ட கேட்கணும், அப்படி எங்க அம்மா இவங்களை மன்னிச்சாங்கன்னா நான் கண்டிப்பா இவங்களை விட்டு போயிடுவேன் அப்படின்னு இவங்களுக்கு ஒரு சில ரூல்ஸை போட ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கப்புறமா உடனே கார்த்திக்கும் கார்த்திகோட அப்பாவும் அந்த திவ்யாவோட அம்மா கிட்ட போயிட்டு நடந்த ஒரு ஒரு உண்மையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உடனே கதறி அழுத அந்த திவ்யாவோட அம்மா தன்னோட பொண்ணு தான் இறந்து போயிட்டா, இந்த பையனாவது நல்லா இருக்கட்டும் அப்படின்னு அந்த பையனை மன்னிச்சிருக்காங்க. இதை பார்த்த கார்த்திகோட அப்பா இவங்களோட பெருந்தன்மையை பார்த்து மனசு மாறி நம்ம மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு தன்னோட தப்பை அந்த இடத்துலயே உணர்ந்திருக்காரு. இதுக்கப்புறமா திவ்யோட ஆவி இவங்களை எந்த ஒரு டிஸ்டர்பும் பண்ணாத நிலைமை தான் அந்த இடத்துல ஏற்பட்டிருக்கு. இதுக்கப்புறமா இந்த விஷயம் நடந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இப்போ வரைக்குமே கார்த்திக்கும் கார்த்திகோட அப்பாவும் அந்த திவ்யாவோட அம்மாக்கு வாழ்க்கையில என்னெல்லாம் வேணுமோ எல்லா உதவியும் இப்போ வரைக்குமே அவங்களுக்கு பண்ணிட்டே இருக்காங்க. தன்னோட பையனை மாசத்துக்கு ஒரு வாட்டி இந்த திவ்யாவோட அம்மாவை பார்த்துட்டு வரும்படியும் கார்த்திகோட அப்பா மாசம் மாசம் அந்த பையனை இப்போ வரைக்குமே அவங்க வீட்டுக்கு அனுப்பிட்டே இருக்காரு. இந்த நிலைமைக்கு அப்புறமா கார்த்திக் பொண்ணுங்களோட பாவம் எப்படிப்பட்டது அப்படின்னு உணர்ந்துட்டு இப்போ வரைக்குமே கல்யாணம் வேணாம் அப்படின்னு ஒரு ஒரு கோயிலா பாவ மன்னிப்பு கேட்க ஏறி இறங்கிட்டு இருக்காரு. பொண்ணுங்கன்றது ஒரு மோக பொருள் மட்டும் கிடையாது. அவங்க நம்ம வாழ்க்கையில ஒரு தாய் மாதிரியும் ஒரு கடவுள் மாதிரியும் பார்க்கக்கூடிய ஆண்கள் இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்துல பெண்கள் வாழ்ந்துட்டே இருப்பாங்க. ஆனா ஒரு சில பேர் இந்த மாதிரி நடந்துக்கிறதுனால இந்த பெண்களோட வாழ்க்கை கேள்விக்குறியா மட்டும் இல்லாம அவங்க வாழ்க்கை மட்டும் இல்லாம அந்த குடும்பத்தோட மானமே வெறும் காத்துல தூசியா பறக்கிற அளவுக்கு மாறி போயிருக்கு. டியர் வியூவர்ஸ், உங்களுக்கு இந்த மாதிரி பேய் வீடியோ பிடிக்கும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க போடக்கூடிய அந்த ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் தான் என்னோட மிகப்பெரிய மோட்டிவேஷன். இதே மாதிரி ஒரு திகிலான சம்பவத்துடன் உங்களை வந்து அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. See you soon.